கொரோனா போகிற குறைஞ்சிக்கிறது தான். ஆனால் இதை விட குறைஞ்சுன்னு சொன்னால் அரசியல் நடவடிக்கையால் தான் அது குறையும்.
ஃபார்ம் பேர் வந்து ஹஜ்மீர் ஃபார்ம். கவர்மெண்ட் மாறின பிறகும் எங்களுக்கு இப்போ கொஞ்சம் மாற்றமாயிக்கி, விலையெல்லாம் குறைஞ்சி.
நாங்கள் முன்னுக்கு இதுக்கு முந்தி வந்து நாங்கள் எங்களோட மாட்டுட கொட்டை புண்ணாக்கு, பருப்பு பொத்து அதுங்கெல்லாம் கொஞ்சம் கூட இருந்துச்சு. இப்போ என்னண்டா கொஞ்சம் மிச்சம் குறைஞ்சிருக்கு.
தொள்ளாயிரம் ரூபாய். உங்களோட ஏரியாவில் ஒரு கிலோ கோழி எவ்வளோ அப்படின்றத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கொள்ளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இருக்கிறது பாத்தீங்கன்னா இருந்தா ஒரு குடத்தை சந்தி. ஒரு குடத்தை சந்தி வந்து சரியான ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டருக்கு அப்பால் வந்து கொழும்புடைய லைவ் மார்க்கெட் வந்து இருக்கு. இங்கே தேவையான அனைத்து வகையான இறைச்சிகளையும் குறைந்த விலையில பெற்றுக்கொள்ளலாம். ஆடு, மாடு, கோழின்னு சொல்லிட்டு எல்லா வகையான இறைச்சிகளையும் ஒரே இடத்துல குறைந்த விலையில பெறலாம். இதுதான் லைவ் மார்க்கெட். எங்களுக்கு தேவையான அத்தனை இறைச்சிகளையும் எங்களுடைய கண் முன்னாடியே உடனடியாக வந்து வெட்டி தருவாங்க. அந்த மார்க்கெட்டை போய் இப்போ இலங்கையில என்ன வகையான நிலவரம் வந்து இந்த இறைச்சிகள் காணப்படுது அப்படின்றத இந்த காணொலியில பார்க்கலாம். வாங்க இப்போ நாங்க மார்க்கெட்டுக்குள்ள போகலாம். ஏர்போர்ட் ரோட், கல்யாணி பாலம் தெரியுது. அப்படியே நாங்கள் வந்து அவிசாவளை ரோட் பக்கம் வந்து திரும்பணும். இப்போ வந்து சிக்னல்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சிக்னல்ல இருந்து அப்படியே நாங்கள் சரியா ஒரு நூறு இல்லைன்னா நூற்றி ஐம்பது மீட்டருக்கு உட்பட்ட இடத்துல தான் இந்த லைவ் மார்க்கெட் வந்து இருக்கு. எப்படியே போனா முறையில் சரி, இப்போ நான் போய் பார்க்கலாம் இந்த மார்க்கெட்டினுடைய நிலவரம் எவ்வாறு இருக்குன்னு சொல்லிட்டு. என்னத்தான் ஜாலியா நாங்க வந்து வாகனங்கள்ல கார்கள்ல வந்து வெளியில போனாலும் இந்த பைக்ல போற சுகமே தனிதான். அந்த வகையில இப்ப பாருங்க, இது பேஸ்லைன் ரோட்ல அப்படியே போயிட்டு
ஒருகடவத்தை சந்தியிலிருந்து சரியாக நூறு மீட்டர் செல்லும் பொழுது இடப்பக்கமாக காணப்படக்கூடியது மஜித் பிளேஸ். இதுதான் மஜித் பிளேஸ். அப்படியாக உள்ளே நாங்கள் சரியாக ஒரு ஐம்பது மீட்டர் செல்லும் பொழுது இந்த லைவ் மார்க்கெட்டினை அடையக்கூடியதாக இருக்கும்.
மற்ற இடங்களை விட விலையும் மிகவும் குறைவு. சரி, நிறைய வாகனங்கள் போய்கொண்டிருக்கு, பார்க்கலாம். உங்களுக்கு ஆடு பத்தொன்பதாயிரம் ரூபாய். ஆஹ் இது மாடு இல்லையா, ஆடும் இருக்கு. செவன் டேஸ் வீக் தினமும் திறந்திருக்கு வாரத்துக்கு. அண்ணே சார், வீடியோ எடுக்க வந்தேன். விலையெல்லாம் குறைஞ்சிருக்குன்னு கேள்விப்பட்டேன். எவ்வளவு விலை இன்னைக்கு ஆடு?
ஃபார்ம் பேர் வந்து ஹஜ்மீர் ஃபார்ம். கவர்மெண்ட் மாறின பிறகும் எங்களுக்கு இப்போ கொஞ்சம் மாற்றமாயிக்கி, விலையெல்லாம் குறைஞ்சிக்கி. மீட் மீட்டும் குறைக்கிறதுக்கு ஈக்கிறாங்க, குறைச்சிருவாங்க.
இப்போ எவ்வளோ கிலோ போகுது ஒரு ஆடு?
ஆடு இது வந்து மதிப்புக்கு தான் கொடுக்குறேன். இது கடை எப்படியும் ஒரு இருபத்தையாயிரம் ரூபா மாதிரி கொடுக்கும்.
பத்து கிலோ இருபத்தி ஐயாயிரம். கிலோ கணக்கில் என்ன மாதிரி எப்படிங்க ஆடு ஒரு கிலோ கிலோ விற்கிறது இல்லை.
கிலோ இங்கே விற்கிற இல்லை, முழுசாக தான். அப்படியே
கவர்மெண்ட் மாறின பிறகு ஏதாவது மாற்றம் இருக்கா?
மாற்றம் எங்களுக்கு விளங்குது. இப்போ ஆட்டுட இந்த விலையெல்லாம் குறைஞ்சி விற்கிது. ஆட்டுட சாப்பாடு கொஞ்சம் விலையை குறைச்சிக்கிட்டா எங்களுக்கு லேசு.
இன்னும் வேற குறையல.
அதில் குறையில்லை.
ஆ
சொன்னால் புண்ணாக்கெல்லாம் ஒன்றும் ஆயிரத்தி முந்நூறுரூவா, அதான் நூற்றி முப்பது ரூபா கொஞ்சம். அது ஒரு எண்பது ரூபாய்க்கு மாதிரி வந்துச்சுன்னா எங்களுக்கு ஒன்றும் கொஞ்சம் சாப்பாடு விலையில குறைச்சிக்கணும். சாப்பாடு விலையால தான் கொஞ்சம் கூட்டம்.
சாப்பாடு எங்க இந்த ஆடு நீங்களே உற்பத்தி செஞ்சு வெளியில கொண்டு வரீங்களா?
வெளிலேருந்து தான் கொண்டு வராது.
எங்க இருந்து?
இது அந்த
அனுராதபுரம் ஏரியா. எத்தனை கிலோ இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோ இருக்குமா? ஐம்பது கிலோ இருக்குமா? அறுபது கிலோ வரும். அறுபது கிலோ எவ்வளவு கொடுப்பீங்க?
நான் எனக்கு கேட்குறேன், எனக்கு தெரிஞ்சுக்க. இறைச்சி வராதா? எனவே மிகவும் சுத்தமான இடத்துல அப்படியே அழகா துப்புரவு பண்ணி இங்கே தராங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையில வந்து வாங்கிக்கொள்ளலாம். சரி, முதலாவதாக நாங்கள் ஒரு ஆடு கடை மற்றும் ஆடு கடையோட ஓனருடைய அந்த கருத்தை வந்து கேட்டிருந்தோம். எனவே வந்து ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ நான் வந்து போக போறது வந்து ஒரு மாடு விற்கக்கூடிய ஒரு இடம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோழி கடையும் இங்கே இருக்கு. இங்கே போய் விலையினுடைய விவரங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். New Hafeel farm private limited, Majeed place, ஒரு கூட இங்கே வந்து மாடு விற்பனை செய்கிற இடம். ஐயா யார் இருக்காங்களா? ஓனர் இருக்காரா?
ගවය ගැන කතා කරනවා මේ මහත්තයා ඇවිල්ලා. තාම අඩු වෙන කතාවක් නෑ. ඉස්සරහට අපි හිතනවා ගොඩක් දුරට සෑහෙන අඩු වෙයි කියලා. එහෙම අඩු වුණොත් හොඳයි. මස් පිනිසින් අඩුවත් හොඳයි, පින් පිනිසින්ත් අඩු වුණොත් හොඳයි. රටක් ගොඩ ගන්න පුළුවන් සෑම දෙයක්ම මුදල් වලින් තමයි. මුදල් අපහසුතාවක් තිබුණොත් කාට වුණත් ඒක අමාරුයි. අද තියෙන තත්ත්වයට ඇවිල්ලා ඉස්සරහට අපි හිතනවා හොඳ දෙයක්, හොඳ සුබ අනාගතයක් වෙයි කියලා අපි හිතනවා. நாங்கள் முன்னுக்கு இதுக்கு முந்தி வந்து நாங்கள் எங்களோட மாட்டோட கொட்டை புண்ணாக்கு, பருப்பு பொத்து அதுங்கெல்லாம் கொஞ்சம் கூட இருந்துச்சு. இப்போ என்னென்னா கொஞ்சம் மிச்சம் குறைஞ்சிருக்கு. இன்னமும் குறையும் சொல்லி எதிர்பார்க்குறோம்.
கிலோ எவ்வளோ மாதிரி போகுது இப்போ?
கிலோ வந்து சாதாரணமாக இப்போ நாங்கள் முந்தி எடுத்தோம் எண்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு இப்போ நாங்கள் அறுபது ரூபாய்க்கு எடுக்கிறோம். அது இன்னமும் முன்னுக்கு குறையும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அப்படி குறைஞ்ச சொன்னால் வாயில்லா ஜீவனுக்கு நாங்களும் நல்ல சாப்பாடை கொடுத்து கிடுத்து அதை நல்லா போஷிக்கலும். அந்த போஷணை ஆகணும்னு சொன்னால் நன்மை எங்களுக்கும் வந்து செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு. மனிதனாக பிறந்ததுக்கு வந்து மனிதருக்கு மட்டுமல்ல எல்லாம் இருக்கு, மிருகத்துக்கும் அது அந்த உரிமை இருக்கு. நாங்கள் சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கு ப பராமரிக்கணும். அதை பராமரிக்க போல வந்து எங்களுக்கு கிடைக்கிறது நல் நல்கொடைகள் கிடைக்கும். ஆ
ஒரு கிலோ எவ்வளோ மாடு? ஒரு கிலோ எவ்வளோ போகுது? ஓ
இப்போ முந்தி போச்சு வந்து கிலோ ஆட்டிறைச்சி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா, மூவாயிரத்தி அறநூறுவா போச்சு. இப்போ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ மூவாயிரத்தி இருநூறுவா மட்டும் ஆகிருக்கு. முன்னுக்கும் இன்னும் குறையும் சொல்லி ஒரு வாய்ப்பு ஒன்று மாதிரி எனக்கு விளங்குது. இன்ஷா அல்லாஹ் ஒரு இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் போன சரி ஆட்டிறைச்சி கிலோ விற்பனைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
சூப்பர்.
சரி, இப்போ நான் இருக்கிறது வந்து கோழி கடை பக்கத்தில் சமி ஃபார்ம், அந்த மஜித் பிளேஸில் இருக்கக்கூடிய சமி ஃபார்மில் வந்து இன்றைக்கு கோழி இறைச்சியுடைய நிலைவரம் எவ்வாறு இருக்குது, என்ன மாதிரி மக்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க, இந்த ஒரு வாரத்தில் ஏற்பட்ட மாற்றம் என்ன அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நாங்கள் வந்து உள்ளே போய் பார்க்கலாம். நிறைய கோழியுடைய சத்தம் அப்படியே கேட்டுட்ருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் கோழியுடைய விலையும் தெரிஞ்சுக்கிட்டா நீங்கள் இங்கே வந்தீங்களா இருந்தால் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். குறைந்த விலையிலையும் வாங்கிக்கொள்ளலாம்.
கோழி விலை ஏறுறது இறங்குறது சகஜம். அது இப்போ சீசன் ஒன்று கட்டுப்பாடு இல்லை. இதுக்கு மிஞ்சி குறைஞ்சிட்டு சொன்னால் அது அரசியலோட சம்மந்தப்பட்ட அரசாங்கத்தோட நடத்தையினால தான் நட குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லலாம். மற்றபடி ஏறுறது இறங்குறது பொதுவான ஒரு விஷயம்தான். இந்த முட்டை விலை இறங்கி இருக்குது, அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் பாய்லர்ஸோட சம்மந்தப்பட்ட விஷயம் இதுதான்.
இன்றைக்கு ஒரு கிலோ கோழி எவ்வளோ?
இப்போ நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஹோல்சேலில் கொடுக்குறோம் எட்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு. அவங்க விற்கிறவங்க ஒம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா இப்படி விற்பாங்க. ஏன்னா அவங்களோட செலவு, டிக்கெட், கடை செலவு, சம்பளம், கரண்ட் கரண்ட் பில், தண்ணி பில், ஷாப்பிங் பேக், டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் போகல. இதுக்கு மே இதை விட குறையிறது இல்லை. பெரும்பாலும் மிச்சம் கொரோனாக்கு போகிற குறைஞ்சிக்கிறது தான். ஆனால் இதை விட குறைஞ்சுன்னு சொன்னால் அரசியல் நடவடிக்கையால் தான் அது குறைஞ்சிது. அவங்களோட எதிர்பார்ப்பு சிறு தொழில்கள் வளர்ப்புகளுக்கு ஊக்குவிக்கிறதுனால சான் இன்னும் குறைய சான்ஸ் இருக்குது. அதை ஊக்குவித்து நடந்தது சொன்னேன்.
சூப்பர். குறிப்பாக நாங்கள் வந்து ஆடு கடையை பார்த்துருந்தோம், மாடு கடையை பார்த்துருந்தோம். இங்கே இப்போ வந்து கோழி கடையை வந்து பார்த்துருக்குறோம். எனவே இந்த மஜித் பிளேஸில் வெள்ளம்பட்டியில் நல்ல லாபமாக வந்து ஏனைய கடைகளை விட வியாபாரம் இருக்கிறதும் மக்களுக்கு குறைந்த விலையில் கொடுக்குறதையும் பார்த்துருக்குறோம். எனவே தொடர்ச்சியாக நீங்களும் வந்தால் இந்த ஏரியாவை வந்து கோழி வாங்குறது மட்டும் இல்லாமல் குறைந்த விலையில் மற்ற இடங்களை வந்து விட வாங்கிட்டு போகலாம்.
உடனே உடனே கூட
முட்டை விலை வந்து அதிகமாக இருக்கிறது குறைஞ்சிருக்கு இப்போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு நானா. சொல்லுங்க நானா.
நாங்கள் உடனே கூட ஃப்ரெஷ்ஷாகவே முன்னுக்கு வச்சு அறுத்து கொடுப்போம்.
ஆமாம்.
தேவைப்பட்டால் கொடுத்துருக்கோம்.
ஆ ம் இப்போ அதாவது நைட் ஒன்பது மணிக்கா?
ஒம்பது மணிக்கெல்லாம் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஒம்பது இல்லை இல்லை மார்னிங் ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் பண்ணால் ஹோல்சேலு நாங்கள் அஞ்சரைக்கெல்லாம் ஆரம்பிப்போம்.
எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க கடையை?
காலைல அஞ்சு டெய்லி திறந்து போய தவிர தவிர மற்ற அரை சத்து ஏதாவது சொல்லணும்னா அந்த டைம் பண்ண ஹோல்சேல் வரைக்கும் இப்போதைக்கு ஒம்பது நூற்றி எட்நூற்றி எண்பது ரூபா கொடுக்குறோம்.
காலையில் ஏழு நாள் திறந்துருக்கும் போய் தவிர. ஹோல்சேலாக எடுத்து எத்தனை கிலோ கிலோ எட்நூற்றி எண்பது ரூபா. அப்பா பாருங்கள்,
தனியாக ஒரு கோழி எடுத்தால் ஒம்பது நூற்றி முப்பது ரூபா கொடுப்போம்.
முந்நூற்றி முப்பது ரூபா. தனி கோழி எடுத்தால் முந்நூற்றி முப்பது ரூபா. எட்நூற்றி எண்பது ரூபாய் கொடுக்குறாங்க ஹோல்சேல் ப்ரைஸில். எனவே வந்து போயை தவிர அனைத்து நாளும் திறக்கும். ஐந்தரை மணிலேருந்து அதே இடத்துல வந்து ஒன்பது மணிக்கு காலையில் வந்து முடிவாங்க. இப்போ பத்து மணி. எனவே பிஸ்னஸ் வந்து க்ளோஸ் ஆக போகிற டைம். எனவே நீங்கள் மஜித் பிளேஸ்க்கு வந்தால், நானும் அவர் பேர் சொல்லலை, பைரூஸ்.
ஆயிரம்.
பைரூஸ் நானோட கடையில் தான் இப்போ தான் இருந்து பேசிகிட்டு இருக்கேன். சரி பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக எவ்வளோ நேர்த்தியாக நீட்டாக நல்லா க்ளீனாக வந்து வேலை செய்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக சிரித்த முகமாக வேலை செய்கிறாங்க. அதாவது ஸ்டாஃப் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முதலாளி நல்லவராக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனவே ஒரு ஃப்ரீடமாக வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ரைட், பேர் என்ன கூட? எவ்வளோ காலம் வேலை செய்கிறீங்க இங்கே?
நாலு வருஷம்.
நாலு வருஷமா. எப்படி சந்தோஷம் வேலை செய்கிறீங்களா? முகத்து ரொம்ப சிரிப்பாக இருக்கிறீங்க. சண்டையில் வேலை கூடயா? சண்டையில் தான் வேலை கூட அப்படியா? ஆஹா, டெம்பரரியாக வேலை செய்கிறீங்க மூணு வருஷம். ஆ right right, okay okay. நிற்கிறது தான் கொஞ்சம் பழக்கப்பட்ட ஜாப்.
பழ பழ பழக்கப்பட்ட
சரி சரி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இறைச்சலாம். ஏன்னா இது எங்கேருந்து வருது இந்த இறைச்சலாம்?
ஃப்ரெஷ் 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 எல்லாம் அவுட்லேருந்து வருது ஃபார்ம்.
எந்த எங்கே உள்ள ஃபார்ம்?
அவுட் ஃபார்ம் ஃபார்ம் தேடி தேடி தான் வியாபாரி மாதிரி கொண்டு போடுறது.
ஆ,
போட்டு அந்த கஸ்டமர்ஸ் தேடி பிஸ்னஸ் பண்ணுறது.
ஆனால் கொழும்புல இங்கே தான் லாபம்னு நினைக்கிறேன்.
ஓ, ஹோல்சேல் ஹோல்சேல்
இங்கே தான் ஹோல்சேல் ப்ரைஸ் லாபம்.
எல்லா ஜாய் சாமான் போன்லெஸ் போன்லெஸ்ஸு விங்ஸு எல்லா ஜாய் பார்ட்ஸ் இங்கே தனி இறைச்சி இறைச்சி மட்டும் அடிக்க எல்லா ஜாய் செய்வோம் இங்கே எல்லா ஜாயும்.
என்னென்ன? ம் ம் எல்லா வகையும் இறைச்சி. எனவே கொழும்புலேயே இந்த லைவ் மார்க்கெட்டில் தான் இறைச்சி விலை ரொம்ப வந்து குறைவாக இருக்குதான் மற்ற இடங்களை விட. எனவே வந்து குறைஞ்ச விலை ஃப்ரெஷ்ஷாக இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே அனைத்து வகையான இறைச்சியும் இருக்குது. பாய்லர்ஸ் இருக்குது, அதே இதில் கறி சிக்கன் இருக்குது. இறைச்சி மட்டும், அதே மட்டும் விங்ஸ் இறக்கைகள் மட்டும் வாங்கிக்கலாம். தனித்தனியாகவும் கால்கள் மட்டும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தான் லிவர் இருக்குது. இப்படி எல்லாமே தனித்தனியாகவும் இங்கே வந்து நீங்கள் கிலோ கணக்கில் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கொண்டு போகலாம் அப்படின்றதா சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்னுடைய க கிலோ ரெடியா? என் இறைச்சி ready. Right right, thank you.
சொல்லுங்க அண்ணே. ஒரு கறியாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது.
ம்
அப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கறியை மட்டும் திண்டா மற்றது கொஞ்சம் பேசி இருக்கிற சாமானத்தை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்கள்.
பத்தது
கேஸ் எல்லாம் விலை கூட, எல்லாம் குறைக்க சொல்லுங்கள்.
எல்லாம் குறைக்கிறாங்க போல்.
குறைச்சா தான் நம்மளுக்கு வேலை இல்லை, எல்லாம் சாவத்தான் வழி.
கரெக்ட் கரெக்ட், சரியா? சரி, thank you Nana. Okay okay, thank you. So பாருங்கள், நான் ஒரு கிலோ கோழி வந்து வாங்கியிருக்கிறேன். வெறும் தொள்ளாயிரம் ரூபாய். உங்களோட ஏரியாவில் ஒரு கிலோ கோழி எவ்வளோ அப்படின்றத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. எனவே இங்கே மஜித் பிளேஸில் வந்து அப்பயே வெட்டி ஃப்ரெஷ்ஷாக தராங்க. இப்படி ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு மாதிரி விலையாக இருக்கும். உங்களோட ஏரியாவில் எப்படின்றத நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. முட்டை விலை தான் குறைஞ்சிருக்கு. கோழியினுடைய மாடுனுடைய ஆடுடைய விலை குறையில, ஆனால் மாற்றம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்துருக்குறாங்க. காரணம் வந்து இந்த ஆட்சி மாற்றத்தில் இந்த உணவுகளுடைய விலை குறையும் பட்சத்தில் தான் இறைச்சியுடைய விலையை வந்து குறைக்கலாம். முட்டைக்கும் இந்த இறைச்சிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றத இந்த வியாபாரிகள் ஓனர்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? சரி, எனவே இன்றைக்கு நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ நான் இப்போது விடைபெறுறேன். எனவே தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் பதிவு சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக இப்படியா நிறைய காணொலிகளை வந்து நீங்கள் நாட்டிலையும் உலகத்திலையும் தெரிய இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். எனவே இன்றைக்கு வெள்ளம்பிட்டிய மஜித் பிளேஸ் கோழி ஆடு மற்றும் மாடு கடையிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு காணொலி சந்திப்போம். எனவே அந்த லைவ் மார்க்கெட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சில்லறை கடையில் இன்றைய தினம் ஒரு கிலோ கோழியினுடைய விலை சரியாக ஆயிரத்தி நூறு ரூபாய். எனவே அங்கே எனவே ஒரு கிலோ கோழியில் இருநூறு ரூபாய் லாபம் வைத்து விற்கின்றார்கள். எனவே மக்களே அவதானம், கவனம்.